பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
أو كصيب من السماء.
ஃபீஹி ظுலுமாத்துன் வராதுன் வபர்க். இந்த வசனத்தை பற்றி இரண்டு நாட்களாக உங்களுக்கு முன்னால் விளக்கங்கள் சொல்லப்பட்டது. அதாவது அயவஞ்சகர்களினுடைய இரண்டாவது வகையை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே அல்லாஹ் உதாரணம் கொடுக்கின்றான் என்று சொல்லி ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. முனாஃபிக்குகளிலே ரெண்டு வகை. மசலுகும் கமசலி இஸ்தௌகத நாரா, அந்த ஆயத்தில் ஒரு வகையும், அவு கஸய்யிபின் மினஸ் ஸமா அதில் இரண்டாவது வகையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான்.
What what
காசிர்களிடையும் ரெண்டு ரெண்டு விதமான ரெண்டு வகையினர்கள் இருக்கிறார்கள். ஒரு காசிர் யார் அப்படின்னு சொன்னால் அடுத்தவர்களை குஃப்ரின் பக்கமாக அழைக்கக்கூடியவர். இரண்டாவது ரகம் யார் அப்படின்னு சொன்னால் அழைப்பவரை பின்பற்றக்கூடியவர். இப்படி ரெண்டு வகையான காசிர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் சூரத்துல் ஹஜ்ஜில் அல்லாஹ் ஆரம்பத்திலேயே பேசுவதை போல, வமினன்னாஸ் மையுஜாதிலு ஃபில்லாஹி பிகைரி இல்மின் வயத்தபிஉ குல்ல ஷைத்தானின் மரீத். அந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், மனிதர்களிலே சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வினுடைய விஷயத்திலே எந்த விதமான ஞானமும் இல்லாமல் தர்க்கம் செய்து கொள்கிறார்கள், அவர்கள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். விஜாதி சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு சைத்தானையும் எத்தபி குல்ல ஷைத்தானின் மரீத், ஒவ்வொரு சைத்தானையும் அவர்கள் பின்பற்றுகிறார். எவன் என்ன சொன்னாலும் அதை பின்பற்றி சென்று வருகிறார். குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசும்போது, وَمِنَ النَّاسِ مَنْ يُجَادِلُ فِي اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَلَا هُدًى وَلَا كِتَابٍ مُنِيرٍ. மனிதர்களிலே சில பேர் இருக்கிறார்கள், இல்மு ஹிதாயத், வேதத்தினுடைய ஒளி, ஒளியான வேதம் எதுவுமே இல்லாமல், இல்மு இல்லாமல் அல்லாஹ்வின் விஷயத்திலே தர்க்கம் செய்கிறார்கள். இப்படி இரு வகை பேசப்பட்டிருக்கிறோம். காசுகளை பற்றி இரு வகை. சூரத்துல் வாக்கியாவினுடைய ஆரம்பத்திலேயும் கடைசியிலேயும் சூரத்து நிசாவிலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மோமின்களையும் மோமின்களையும் ரெண்டு வகை பேசப்பட்டிருக்கிறது. ஒன்று சாபிசீன், இன்னொன்று அஸ்ஹாபுல் யமீன். அதாவது அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள், பேணுதலாக இருந்து நல்லவர்களாக வாழ்ந்தவர்கள். இப்படி இரு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த ஆயத்துகளை வைத்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், மோமின்கள்லையும் இரண்டு விதமான கூட்டம், ஒன்று முக்கர்ரப், இன்னொன்று அபரார். இப்படி ரெண்டு விதமான கூட்டங்கள் இருக்கிறது. காஃபிர்கள்லையும் ரெண்டு கூட்டம். அதில் ஒரு கூட்டம் குஃப்ரின் பக்கமாக மக்களை அழைக்கக்கூடியவர்கள், இன்னொரு கூட்டம் அழைப்பவர்களை பின்பற்றக்கூடியவர்கள். அதே மாதிரி முனாஃபிக்குகள்லையே ரெண்டு விதமான கூட்டம். அந்த ரெண்டு கூட்டத்தை பற்றி தான் அல்லாஹ் பேசணும்.
ஒரு கூட்டம் அவர்கள் பக்கா முனாஃபிக், அவங்கள எந்த கலப்படமும் இருக்காது, அந்த மாதிரி முனாஃபிக். இன்னொரு முனாஃபிக் இருக்கிறானே, அவன் அவனிடத்தில் நயவஞ்சகத்தனத்தினுடைய ஏதாவது ஒரு அங்கம் அவனுக்கு இருக்கும். இப்படி ஒரு ஒரு ரகம் முனாஃபிக்குகளுடைய ஒரு ரகம். புகாரி முஸ்லிமில் இருக்கிறது. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று விதமான தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் பக்கா முனாஃபிக். அதில் யாரிடத்தில் ஒன்று இல்லை ரெண்டு அப்படி இருக்குதோ அவன்கிட்ட நயவஞ்சகத்தனம் வந்து விட்டது. அதை விட்டுட்டானா நயவஞ்சகத்தனத்திலிருந்து வெளியே வந்துட்டான்னு அர்த்தம். அதை விடலைன்னா நயவஞ்சகனாகத்தான் இருக்கிறான்னு சொல்லி அர்த்தம். மூணு தன்மையும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னான். ஒன்றாவது பொய் பேசுவான். இதா அத்தக கதிப, அவன் பேசினால் பொய் பேசுவான், முனாஃபிக்குடைய அடையாளம். ரெண்டாவது அடையாளம் வைதா வஅத அஹ்லஃப, அவன் வாக்குறுதி கொடுத்தால் வாக்குறுதிக்கு மாறு செய்வான். வைதா துணினா சான, அமானிதத்தின மோசடி செய்வான். அப்போ என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், மனிதனில சில நேரங்களிலே நயவஞ்சகத்தனம் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். செயல் ரீதியான நயவஞ்சகத்தனம், நம்பிக்கை ரீதியான நயவஞ்சகத்தனம், இதையெல்லாம் வரத்தான் செய்யுது. ஆனால் நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம சரி பண்ணிடணும். அது நம்ம கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை நம்ம சரி பண்ணணும். சரி பண்ணணும்னா நயவஞ்சகனாகவே வாழ்ந்து நயவஞ்சகனாகவே தான் மௌத்தா போக வேண்டியதுதான். ஆயத்து ஹதீசுகள் மூலமாக இப்படி தான் தெரியுது. நம்முடைய முன்னோர்களுடைய ஒரு ஜமாத், உலமாக்களுடைய ஒரு கூட்டம், அவங்க இதைத்தான் சொல்கிறாங்க. இதை பற்றி ஏற்கனவே கூட நான் வந்து சொல்லி இருக்கிறேன். அடுத்து இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி வரும்.
முஸ்னத் அஹ்மதுல இருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதயம் இருக்கின்றது நான்கு வகையாக இருக்கிறது.
ஒரு வகை இருக்கிறது பரிசுத்தமான இதயம், ஒளிருகின்ற விளக்கை போல. இன்னொரு இதயம் இருக்கிறது திரை போடப்பட்ட இதயம். மூன்றாவது இதயம் தலைகீழாக இருக்கக்கூடிய இதயம். நாலாவது இதயம் அது கலப்படமான இதயம். இப்படி நாலு இதயம் இருக்கிறது. இதில் முதல் ரகமான இதயம், அதாவது பரிசுத்தமான இதயம், ஒளிருகின்ற இதயம், அது மூமினுடைய இதயம். அது எப்பயுமே நூறாணியத்தாக இருக்கும். இன்னொரு இரண்டாவது ரக இதயம், அதாவது திரை போட்டு மூடப்பட்ட இதயம், அது காசிருடைய இதயம், அந்த திரை போட்டு மூடப்பட்டிருந்தார். மூன்றாவது ரகமான இதயம் அழகிலாக இருக்கக்கூடிய இதயம், அது முனாஃபிக்குடைய இதயம். அவனுக்கு தெரியும் எது அத்து உண்மை அப்படிங்கிறது தெரியும், தெரிந்தும் கூட அதை மறுப்பான். இது அவனுடைய தன்மை. மூணாவது. நாலாவது ரகமான இதா இதயம்,
அவன் அது வந்து கலப்படமான இது, நயவஞ்சகத்தனமும் இருக்கும், ஈமானும் இருக்கும். இந்த மாதிரியான ஈமானுக்கு உதாரணம் இருக்கிறது நல்ல தன்மையில வளரக்கூடிய
காகித விதலை போல.
முனாஃபிக்கு உதாரணம் அது கொப்பளம் மாதிரி,
அது ரசியலும் இருக்கும், சலமும் இருக்கும், ரத்தமும் இருக்கும். எது அதிகமாகுதோ அது விதைச்சிடும், அவ்வளோதான். சீசனம் அதிகமாச்சுன்னு சொன்னால் ரத்தத்தை விட மிதிச்சு, ரத்தம் அதிகமாச்சுன்னு சொன்னால் சீசனத்தை விட அது மிகைத்துடும். ஆக மொத்தத்தில் இப்படி தான் ஈமான் நிஃபாக்கு இது எல்லாம் கலந்தால் தான் இப்படி தான் இருப்பான். இந்த ஹதீஸு பார்த்தீங்க அப்படின்னா சனதுகள் அடிப்படையில் ரொம்ப உயர்வான சனதுகள் கொண்ட ஹதீஸாக இருக்கிறது.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் தஆலா நாடி இருந்தான் அப்படின்னு சொன்னால்
அவர்களுடைய கண்ணு, அவர்களுடைய காது
இவைகளை நல்லா பறித்திருப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா இதனை சொல்றான்.
யஹ்தஃபு அப்சாரஹும் அப்படின்னு அல்லாஹ் தாலா கூறினான் இல்லையா? அல்லாஹ் நாடி இருந்தாய் அல்லாஹ் செஞ்சிருப்பான். என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால்,
அவர்களுக்கு ஹக்கு தெரிந்தும் கூட, உண்மை எதுன்னு முனாஃபிக்குகளுக்கு தெரிந்தும் கூட
அதை இடித்து விடுவார்கள்.
அல்லாஹ் தாலா எல்லா பூமியும் சக்தி படைத்தவன்.
அல்லாஹ் நினைத்தான் அப்படின்னு சொன்னால் ஏதனை கொடுப்பான்,
அவன் விரும்பினால் அவன் மன்னிக்கவும் செய்வான். இங்கே வந்து அல்லாஹ்வுடைய சக்தி வல்லமையை பற்றி ஏன் பேசப்பட்டது அப்படின்னு சொன்னால், முதல்ல முனாஃபிக்குகளுக்கு அல்லாஹ்வுடைய வேதனையை பற்றி, ஜபரூத்தை பற்றி அவர்களுக்கு பயன்படுத்தாக்கப்பட்டது. அவனிடத்தில் சொல்லப்பட்டது, அல்லாஹ் தாலா சூழ்ந்தவனாக இருக்கிறான், அல்லாஹ் சூழ்வதின் மீது சக்தி உள்ளவனாக இருக்கிறான் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லப்பட்டது. சார், கதீர் என்பதும் காதூர் என்பதும் ஒரே அர்த்தம்தான், அலி என்பதும் ஆனின் என்பதும் ஒரே அர்த்தமாக எப்படி யோசிச்சதோ அந்த மாதிரி. அல்லாமா இவனை ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவன் என்ன சொல்கிறாங்க, ரெண்டு உதாரணம்னு நம்ம சொல்லிவிட்டு இருக்கிறோம்
இப்போ இவ்வளோ நேரமாக அதை அல்லாமா இப்னு ஜரீர் அவங்க
சொல்கிறாங்க. முனாஃபிக்குகளினுடைய இந்த இரண்டு உதாரணம்னு சொல்றீங்களே, அது
ரெண்டு உதாரணம் இல்லைன்ற ஒரே உதாரணம் தான்.
அவங்க என்ன அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்கன்னா,
இந்த அவுக்க சஹீபின் மின சமால பார்த்தீங்கன்னா அல்லாஹ் தாலா அவு என்ற வார்த்தையை அல்லாஹ் வைத்து சொல்லுகிறான். அவு என்பது வாவுடைய அந்த அர்த்தத்திலே இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாரு. எப்படியாக குரானிலே வலா துத்தி மின்ஹும் ஆசிமன் அவ் கஃபூரா அந்த ஆயத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அல்லது இது அவு என்பது இஸ்தியார், இஸ்தியார் அதாவது என்ன அப்படின்னு சொன்னால்
ஒன்று முனாஃபிக்குகளுக்கு ஏற்கனவே சொன்ன உதாரணத்தை எடுத்துப்போங்க, இல்லைன்னா இந்த உதாரணத்தை எடுத்துப்போங்க, your choice. அல்லாஹ் ரெண்டு உதாரணம் முனாஃபிக்குகளுக்கு சொல்லுகிறான் அப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இது தசாவி. தசாவின்னு சொன்னால் என்னது? அரபு மொழியில் புழக்கத்தில் இருக்குது. ஜாலிசன் ஹசன் அபிபின சீரி அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஹசனும் இப்னு சீரினும் உட்கார்ந்தாங்கன்னு அர்த்தம். ஈக்குவல் ஈக்குவலாக உட்கார்ந்தாங்கன்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி அந்த முனாஃபிக்கும் இந்த முனாஃபிக்கும் சேம் கேட்டகிரி தான் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாமா ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்களும் இதே கருத்தை தான் சொல்லுகிறார்கள். அப்போ என்னன்னு சொன்னால் ரெண்டு உதாரணமும் ஒரே முனாஃபிக்குகளை பற்றி தான் அல்லாஹ் தாலா சொன்ன உதாரணம். ரெண்டு பேருடைய நிலையை ஒன்று தான் அப்படின்னு சொல்லி இப்படியாக தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், முனாஃபிக்குகளுடைய வகை வந்து அவர்களுடைய நிலைகள் அவர்களுடைய தன்மைகளை பொறுத்து அது மாறுபடும். சூரத்துல் பராத்தை படித்தா தெரியும். சூரத்துல் பராத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய இடங்களில் அல்லாஹ் தாலா வமீன்ஹும் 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 அப்படின்னு அல்லாஹ் பேசிக்கிட்டே போவோம். அந்த வமீன்ஹும் வந்து என்னன்னு சொன்னால் முனாஃபிக்குகள் தான். ஆனால் முனாஃபிக்குகளில் லாட் ஆஃப் வெரைட்டிஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது அவங்கள. அவங்களுடைய தன்மைகள், சொல் சொற்கள் இதையெல்லாம் பொறுத்து நிறையா டிஃப்ரென்ஸ் இதெல்லாம் வந்து இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு உதாரணங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு விதமான முனாஃபிக்குகளை பற்றி சொல்லப்பட்ட உதாரணம். அந்த முனாஃபிக்கு பியூர் முனாஃபிக், இந்த முனாஃபிக்கு ஏன் கலப்படமான முனாஃபிக், இப்படி ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. சூரத்து நூறில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காஃபிர்களில் ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு காஃபிர் குபுரின் பக்கமாக அழைக்கக்கூடியவன், இன்னொரு காஃபிர் அவன் அழைப்பவனை பின்பற்றக்கூடியவன். வல்லதீன கஃபரு அமாலுஹும் கஸராபின் பிகீஅத்தின் யஹ்சபுஹு தம்ஆனு மாஆ. அந்த ஆயத்தில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் தாலா காணல் நீருடைய உதாரணத்தை அல்லாஹ் கூறுவான். காசு விட்டு காணல் ரோட்டில் போகும்போது தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும், பக்கத்தில் போனால் ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரிலாம் காசுகளுடைய அமல் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதே மாதிரி இன்னொரு உதாரணம் பேசும்போது ஏற்கனவே கூட நான் இதை பேசியிருக்கிறேன். அவு கதுலமாத்தின் ஃபீ பஹரின் லுஜ்ஜியு யக்ஷாஹு மௌஜும் மின் ஃபௌகிஹி சஹாபும். அந்த ஆயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆழ்கடலில் இருக்கக்கூடியவன் அவனுக்கு மேலே
தண்ணி, அதுக்கு மேலே அலை, அலைக்கு மேலே அலை, அதுக்கு மேலே மேகங்கள். அப்படி இருக்கும்போது ஆழ்கடலிலே இருப்பவனுடைய கை கூட அவனுக்கு தெரிஞ்சு வராது. இப்படி ரெண்டு உதாரணம் காபிர்களுக்கு சொல்லப்பட்டது. அதில் மொதல் அந்த காணல் நீருடைய உதாரணம் இருக்கிறது. அது எந்த காபிருக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னால், அடுத்தவனை குஃபரின் பக்கமாக அழைக்கக்கூடியவன். அவனே ஒரு மடையன்னா எவனால் குஃபரில் இருக்கிறான்னு அவனுக்கே தெரியாது. ஆனால் அவன் அடுத்தவனையும் அழைப்பான். அவனுக்கு உதாரணம் தான் இந்த ரெண்டாவது உதாரணம். அவன் மடையன், பின்பற்றக்கூடியவன். அவன் சொல்கிறது சரியா, அது கரெக்டா, அதை நம்ம ஃபாலோ பண்ணலாமா, அதெல்லாம் கிடையாது, ஃபாலோ பண்ணுவோம், அவ்வளோதான், that's all. இது வந்து அந்த ஆழ்கடலிலே கை தெரியாமல் இருக்கா, அது உதாரணம் சொன்னேனே, அந்த உதாரணம் அந்த மாதிரி காஃபிருக்கு சொல்லப்பட்ட உதாரணம். ஆக மொத்தத்தில் அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறான். மூமின்ல ரெண்டு வகை, காஃபிர்ல ரெண்டு வகை, அதே மாதிரி முனாஃபிக்குலையும் ரெண்டு வகை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகிறான். அதுக்கு மேலே அல்லாஹுக்கு வெளிச்சம், அல்லாஹு அலம். பிறகு அல்லாஹ் தாலா யா அய்யுஹன் நாஸ் ஓபுது ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த ஆயத்தில் இருந்து அல்லாஹ்னா யாரு? Who is the Allah? அல்லாஹ் தன்னை பற்றி இன்ட்ரடியூசி இந்த ஆயத்திலிருந்து அல்லாஹ் தாலா செய்கின்றான். அதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறோம். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.